ஹே ஆல், பிரபஞ்சம் அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு தெரியாத மிகப்பெரிய சக்தி. எல்லாம் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்னு சொல்கிற மாதிரி நம்ம ஆசைகள், தேவைகள், கனவுகள், இலக்குகள்னு எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்தையும் நமக்கு மேலே இருக்க இந்த பிரபஞ்ச சக்தி பார்த்துக்கும். ஒரு சிலர் இந்த பிரபஞ்சத்தை கடவுள்னு சொல்லலாம், ஒரு சிலர் இதை இயற்கைன்னு சொல்லலாம், ஒரு சிலர் இனம் புரியாத அற்புத சக்தின்னு கூட சொல்லலாம். இன்னும் ஏன் நம்ம ஆழ் மனசோட சக்தின்னு கூட சிலர் சொல்லலாம். இதுல எது உண்மை எது பொய்ங்கிற ஆராய்ச்சிக்குள்ளெல்லாம் நாம போகாம உங்களுக்கு எப்படி நினைக்க தோணுதோ அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஆனா இதுதான் உயர்ந்த சக்தின்னு மட்டும் முழு மனசோட நம்புங்க. நாம ஆசைப்படுற பணம், புகழ், வெற்றி இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் இருக்கு. ஆனா தூரமா இருக்குன்னு தோணுதா? ஏன்னா இந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் நம்ம லைஃபுக்குள்ள கொண்டு வர நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதுக்கு நிறைய டைமும் எடுத்துக்கும். ஹல்வாவை வாய்க்குள்ள போட்டதும் சும்மா லொடக்குன்னு உள்ள போகுமே, அந்த ஸ்பீட்ல ஏதாவது மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இருக்காதான்னு நம்மள நிறைய பேரு கனவு கண்டிருப்போம். அதுல நானும் ஒருத்தி தான். சரி, அப்படி நீங்களும் நினைச்சிருந்தீங்கன்னா உங்க கனவு நனவாக போகுது. அதுவும் இந்த வீடியோவை நீங்க முழுசா பார்த்து முடிச்ச கையோட. அது என்னன்னு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்ல. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது லைஃப் பாட் தமிழ். அந்த மேஜிக்கலான ஜீபூம்பா டெக்னிக் என்னன்னு தெரிஞ்சுக்க இனிய வீடியோக்குள்ள போலாமா? பொதுவா எந்த ஒரு விஷயத்த நாம பண்றதா இருந்தாலும் ஈடுபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஈடுபாடு மட்டும் இல்லைன்னா நாம என்னதான் கத்தி கூப்பாடு போட்டாலும் எதுவுமே வேலைக்காகாது. அது சரி, அந்த ஈடுபாடு நமக்குள்ள எப்போ வராது தெரியுமா? நாம ஒரு விஷயத்த பார்த்து பயப்படுறதுனாலையும் நம்மளை நாமே தாழ்த்திக்கிறதுனாலையும் தான். இப்பெல்லாம் லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிற வார்த்தைகள் வேணா பரிச்சயமான வார்த்தைகளா மாறி இருக்கலாம். ஆனா அதை பத்தின சரியான புரிதலோ பயன்படுத்தும் முறையோ இன்னும் பலருக்கும் பரிச்சயம் ஆகலைன்னு தான் சொல்லணும். அதுக்கு முக்கியமான காரணமே இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பிரம்மாண்டமான பெரிய விஷயமா நாம பாக்குறோம். கண்டிப்பா இந்த யூனிவர்ஸ்க்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கிறது உண்மைதான். ஆனா நாம நெருங்க முடியாத அளவுக்கு அது சூப்பர் மேனோ ஸ்பைடர் மேனோ இல்ல பவர் ரேஞ்சர்ஸோ இல்ல. இந்த யூனிவர்ஸ் அடையிறது ரொம்ப ரொம்ப சுலபம். நான் முழு மனசோட இதை ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு நீங்க நம்பினா மட்டும் போதும். இதுக்காக பெருசா நேரம் ஒதுக்கி ஸ்கிரைபிங், மெடிடேஷன் எதுவுமே பண்ண வேண்டாம். அது மட்டும் இல்ல, இத்தனை நாள் கேட்டாதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல. ஆனா ரியாலிட்டி என்ன தெரியுமா? நாம கேட்காமலே இந்த பிரபஞ்சத்தால நம்ம உள்ளுணர்வுகளை, ஆசைகளை, கனவுகளை புரிஞ்சுக்க முடியும். நீங்க பெரிய அளவுல உங்களுக்குள்ள இருக்க எனர்ஜியை ரிலீஸ் பண்ணும்போது இந்த யூனிவர்ஸோட ஃபோக்கஸ் ஆட்டோமேட்டிக்கா உங்க பக்கம் திரும்ப ஆரம்பிக்கும். இன்னும் ஈஸியா புரியும்படி சொல்லணும்னா, இந்த பிரபஞ்சம் எங்க இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சா நம்ம டைரக்ட் டீலிங்கை அது கூடவே வச்சுக்கலாமே, நடுவுல எந்த ஒரு இன்டர்மீடியேட்டும் இல்லாம. நீங்க தேடிக்கிட்டு இருக்க இந்த பிரபஞ்சம் வேற எங்கேயும் இல்ல, உங்களுக்குள்ளதான் இருக்கு, உங்க உணர்வுகளுக்குள்ளதான் இருக்கு. ஆனா அந்த உண்மைய நாம தான் ஏத்துக்கிறது இல்ல. இந்த இடத்துல நாம அப்படிங்கிறது வேற யாரும் இல்ல, நம்ம மனசும் நம்ம மூளையும் தான். பொதுவா ஒரு விஷயத்துக்கு டிமாண்ட் அப்படின்னு ஒண்ணு வரும்போதுதான் அதோட அருமையை நமக்கு புரியும். உதாரணத்துக்கு இப்ப நீங்க ஒரு பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி மட்டும்தான் இருக்கு. இப்போ என்ன பண்ணுவீங்க? இந்த பாலைவனத்தை கடந்து முடியிற வரைக்கும் அந்த ஒரு பாட்டில் தண்ணிய பார்த்து பத்திரமா கொஞ்சம் கொஞ்சமா செலவு பண்ணுவீங்க. நம்ம கவனம் முழுசும் அந்த தண்ணீர் பாட்டில் மேலதான் இருக்கும் இல்லையா?
ஆனா முதல் நாள் வரைக்கும் அந்த தண்ணீரை பத்தி நாம பெருசா யோசிச்சிருக்க கூட மாட்டோம். சும்மா நாலஞ்சு பக்கெட் தண்ணிய குளிக்கிறோங்கிற பேர்ல வேஸ்ட் பண்ணிருப்போம். ஸோ நமக்கு தேவைகள் இருக்கும்போது தான் அந்த விஷயத்தை பத்தி சிந்திக்க தோணும். லைக்வைஸ் இந்த பிரபஞ்சமும் அப்படிதான். நமக்கு எப்போ அதோட தேவைகள் வருதோ அப்போதான் அதை பத்தி யோசிப்போம். நாம தினமும் மூச்சு விடுறோம், தினமும் சாப்பிடுறோம், தினமும் தூங்குறோம். இப்படி அன்றாட தேவைகள் எல்லாத்தையும் நாம ஒண்ணு ஒன்னா கேக்குறது இல்ல. ஏன்னா அது எல்லாமே நமக்கு டெய்லியும் கிடைச்சுக்கிட்டே தான் இருக்கு. இதுக்கு காரணம் நமக்குள்ள இருக்க அந்த பிரபஞ்ச சக்தி தான். நமக்குள்ளேயே இருந்து நமக்கான தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம கிட்டயே கொண்டு வந்து சேர்க்குது. இப்போ நம்மளால மூச்சு விட முடியலனா தானே அதை பத்தி யோசிப்போம். அந்த மூச்சு காத்தோட அருமை என்னங்கிறதும் அப்பதான் நமக்கு தெரியும். இந்த மாதிரியான சின்ன சின்ன தேவைகளுக்கு எந்த பிரச்சனைகளும் வரக்கூடாதுன்னா கிராட்டிடியூட் அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்த நம்ம லைஃப்குள்ள கொண்டுட்டு வரணும். இப்போ தினமும் உங்களுக்கு கிடைச்சிருக்க உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுக்கெல்லாம் நீங்க நன்றி சொல்றீங்கன்னு வச்சுப்போம். அப்போ நீங்க அந்த ஆரோக்கியத்தை தான் கேக்குறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்குள்ளேயே இருக்க அந்த பிரபஞ்ச சக்தி அதை எந்த ஒரு தடையும் இல்லாம உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் நன்றி உணர்வுங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்றது. எங்க இப்பவே உங்க நன்றி உணர்ச்சியை வெளிப்படுத்துங்க பாப்போம். Thank you universe, இல்ல இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல போய் டைப் பண்ணுங்க. அது மட்டும் போதுமா? இந்த வீடியோ உங்க கண்ணில் பட்டதுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண வேண்டாம்? லைக் பண்ண கையோட நீங்க தெளிவா ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த பிரபஞ்சத்தை வேறொரு ஆளாவோ இல்ல வேற எங்கேயோ இருக்குன்னு யோசிக்க கூடாது. அது நமக்குள்ளதான் இருக்குங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். நமக்குள்ள இருக்க பிரபஞ்சம் நமக்குள்ளதான் படர்ந்து இருக்கு. அது தினமும் நம்மளை பத்தி யோசிக்குது, நம்ம கிட்ட பேசுது. ஆனா நாம தான் அதெல்லாம் காது கொடுத்து கூட கேக்குறது இல்ல. ஏன்னா நம்ம சிந்தனைகளும் எண்ணங்களும் மற்ற விஷயங்களை கவனத்தை செலுத்திக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம பக்கம், அதாவது நமக்குள்ள இருக்க பிரபஞ்சத்தோட பக்கம் திருப்பணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. நான் இப்போ சொன்ன கிராட்டிடியூட் டெக்னிக். நாம நமக்கு கிடைச்சிருக்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் நன்றி சொல்லி பழகும்போது அது நமக்குள்ள இருக்க பிரபஞ்ச சக்தியை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்கா நம்ம இலக்குகளை பத்தியும் யோசிக்க வைக்கும். அந்த தாட்ஸ் நம்ம சுய நினைவோட இருக்கும்போது உருவாகி நம்ம ஆழ் மனசுக்குள்ள ஒரு மெசேஜை பாஸ் பண்ணும். அந்த பாசிட்டிவான வைப்ரேஷன் தான் இந்த பிரபஞ்சத்துக்கு போற சிக்னல். இந்த டெக்னிக்கோட கோர் ஐடியாவே நம்ம ஆசைகள், இலக்குகளை நம்ம ஆழ் மனசை நம்ப வைக்கிறது தான். நாம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கும் போதுதான் அதுக்கான செயல் திட்டங்களை நம்மால சரியா துல்லியமா கணிக்கவும் முடியும், அதை செயல்படுத்தவும் முடியும். நம்ம மனசு அமைதியான மனநிலைமையில இருக்கும் போதுதான் இந்த பிரபஞ்சத்தோட மொழியையும் நம்மளால எளிமையா புரிஞ்சுக்க முடியும். இந்த தனிமையான அமைதியான நிலையில தான் நம்ம பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும். நிறைய கிரியேட்டிவான சிந்தனைகளும் உருவாகும். அது மட்டும் இல்ல, நமக்குள்ள ஒரு தெளிவான விஷனும் ஏற்படும். இதை கேட்கும்போது விஷுவலைசேஷன் டெக்னிக்கானு யோசிக்க வேண்டாம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இலக்குகளை அடைய எந்தவித ஸ்டெப்ஸையும் டெக்னிக்ஸையும் நாம ஃபாலோ பண்ண போறதில்ல. அதுக்கு பதிலா இதுதான் என்னோட இலக்குகள், ஆசைகள், தேவைகள்னு நம்ம மனசுக்கு புரிய வைக்க போறோம். அதுக்கு அடுத்தபடியா இந்த பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசுறதையும் நாம தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு பெருசா எந்த லாங்குவேஜஸும் தேவைப்படாது.
ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்குன்னு பர்டிகுலரா ஒரு லாங்குவேஜ்னு எதுவுமே இல்லை. அதெல்லாம் இங்க தேவையும் படாது. இந்த யூனிவர்ஸ் நமக்கு சில அறிகுறிகள் மூலமா தான் நம்ம கேள்விகளுக்கு பதில் கொடுக்கும். பொதுவா கனவுல தான் நம்ம மூளைக்கான கற்பனை சக்தி அதிகமா இருக்கும். இப்போ நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்க நீடில் கான்செப்ட்ல இருந்து சில கெமிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ், ஃபார்முலாஸ் வரைக்கும் எல்லாமே ஒருத்தரோட கனவுல கிடைச்ச பதில்கள் தான். இந்த கனவு நிலையை தான் டீட்டா ஸ்டேஜ்னு சொல்லுவோம். இது ஒரு அமைதியான நிலை. இந்த நிலையில தான் பிரபஞ்சம் நம்ம கிட்ட பேசும். சோ இந்த பிரபஞ்சம் உங்ககிட்ட பேசுறத நீங்க கேட்கணும்னா நீங்க உங்களுக்கான ஒரு அமைதியான நேரத்தை ஒதுக்கணும். அது விடியற் காலையிலயோ இல்ல இரவு நேரமா கூட இருக்கலாம். அது முழுக்க முழுக்க உங்களோட சாய்ஸ் தான். இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது இந்த பிரபஞ்சத்தை பத்தின ஒரு புரிதலை உங்களுக்குள்ள ஏற்படுத்தியிருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது அந்த புரிதலை வச்சு நம்ம இலக்குகளை எப்படி எளிமையா அடைய போறோங்கிறது தான். இந்த அமைதியான நேரத்துல நீங்க குறிப்பிட்ட ஒரு ஃப்ரேமை பத்தி மட்டும்தான் நினைச்சு பார்க்க போறீங்க. உங்களுக்கு எத்தனையோ இடத்துல பொண்ணு பார்த்தாச்சு, ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அது எல்லாமே தட்டுக்கிட்டே போகுது. இப்போ நீங்க உங்க மனசுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமை விஷுவலைஸ் பண்ணணும். உங்க மேரேஜ் போட்டோ எப்படி இருக்கணுமோ அதை பர்டிகுலரா ரொம்ப டீட்டெயில்டா யோசிக்கணும். உங்க ஹேர் ஸ்டைல்ல இருந்து நீங்க போட்டிருக்க ட்ரெஸ், மாலை, பெல்ட், வாட்ச், ஷூஸ் வரைக்கும் அது எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கற்பனை செஞ்சுக்கோங்க. நம்ம வடிவேலு சொன்ன மாதிரி மண்டை மேல இருக்க கொண்டைய மறக்காத மாதிரி உங்க பக்கத்துல உங்க வருங்கால மனைவி எப்படி இருக்கணுங்கிறத பத்தியும் விஷுவலைஸ் பண்ணுங்க. சிம்பிளா சொல்லணும்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்ததுன்னா அந்த கல்யாண போட்டோ எப்படி இருக்கும், நீங்களும் உங்க மனைவியும் எவ்வளவு ஹாப்பியா சிரிச்சுக்கிட்டே போஸ்ட் கொடுப்பீங்க, அந்த மாதிரியான ஒரு பிக்சர் ஃப்ரேமை தான் நீங்க விஷுவலைஸ் பண்ண போறீங்க. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஒரே ஃப்ரேமுக்குள்ள வர மாதிரி யோசிக்கணும். இப்போ இந்த பிக்சரை தான் உங்க மனசுக்குள்ள செட் செய்யணும். அதை எப்படி செட் பண்றது தெரியுமா? திரும்ப திரும்ப அந்த பிக்சரை பத்தி நீங்க யோசிச்சுக்கிட்டே இருக்கணும். இதுக்காக எந்த வேலையும் செய்யாம போட்டது போட்டபடியே விட்டுட்டு இதை பத்தி மட்டுமே யோசிக்க சொல்லல. நீங்க இந்த பிக்சரை உங்க மனசுக்குள்ள செட் பண்ண பிறகு மேரேஜ் பத்தின டாக் எப்போ வந்தாலும் இந்த ஹாப்பியான போட்டோவை மட்டும் நினைச்சு பாருங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படும். அந்த உணர்வு தான் உங்களோட ஆள் மனசுக்கு ஒரு சிக்னலா போக போகுது. இந்த சிக்னல் உங்க ஆள் மனசுக்கு வெற்றிகரமா போயிடுச்சுன்னா இந்த யூனிவர்ஸும் அதுக்கான வேலையை ஆரம்பிச்சிடும். உங்க கல்யாணமும் எந்த தடையும் இல்லாம நீங்க நினைச்ச மாதிரி ரொம்ப சந்தோஷமா நடந்து முடியும். குறிப்பா இந்த ஒரு விஷயத்த நான் ஏன் சொல்றேன் தெரியுமா? சிலருக்கு இதெல்லாம மேனிஃபெஸ்டேஷன் செய்வாங்க அப்படின்னு கூட தோணலாம். ஆனா இது நிஜமா நடந்தது. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க இந்த ஒரு விஷயத்த பர்டிகுலரா மேனிஃபெஸ்ட் பண்ணி அவங்க மேரேஜும் ஆறே மாசத்துல நடந்து முடிஞ்சிருக்கு. இது ரியல் டைம் எக்ஸாம்பிள். அதனாலதான் இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல நைன்டிஸ் கிட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு எக்ஸாம்பிள் பார்த்துடலாமா? நீங்க ஸ்கூல் இல்ல காலேஜ் ஸ்டூடெண்டா இருக்கீங்கன்னா நீங்க உங்க எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்த மாதிரி ஒரு பிக்சரை மட்டும் யோசிச்சு பாருங்க. நீங்க எப்பெல்லாம் இந்த எக்ஸாம்ஸை பத்தியோ மார்க்ஸை பத்தியோ யோசிக்கிறீங்கன்னா அப்பெல்லாம் அந்த ஒரே ஒரு பிக்சர் மட்டும்தான் உங்க மனசுக்குள்ள வரணும். உங்க கனவுகள் எல்லாத்தையும் ஒரு வீடியோவா உருவாக்கி தான் உங்க மனசுக்குள்ள ஓட விட்டுருப்பீங்க. இப்போ அந்த வீடியோல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஃப்ரேமை மட்டும் சூஸ் பண்ணுங்க. நீங்க இந்த யூனிவர்சிட்டிலேயே ஃபர்ஸ்ட் வந்து அவார்டும் வாங்குறீங்க. அந்த மாதிரியான ஒரு பிக்சரை தான் நீங்க உங்க மனசுக்குள்ள செட் பண்ணணும். இந்த இமேஜை பத்தி நீங்க யோசிக்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் உருவாகணும். அதாவது ரியாலிட்டியில நடந்த மாதிரி. அப்பதான் உங்க மூளை அந்த விஷயத்தை நம்ப ஆரம்பிக்கும். அந்த சிக்னலை உங்க ஆள் மனசுக்கும் அனுப்பும். இப்போ படிச்சு முடிச்ச பிறகு கலெக்டர் ஆகிறது தான் உங்களுடைய ஆம்பிஷன்னு வச்சுக்கோங்க. நீங்க கலெக்டரா அந்த சீட்ல உட்காந்துருக்கீங்க. உங்களுக்கு முன்னாடி உங்க பேர் போட்ட கலெக்டர்னு ஒரு நேம் போர்டும் இருக்கு. அப்போ நீங்க எந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, உங்க ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, நீங்க உட்காந்துருக்க ரூமோட கலர் என்ன, உங்களுக்கு முன்னாடி இருக்க டேபிள்ல என்னெல்லாம் பொருட்கள் இருக்குன்னு அப்படியே யோசிச்சு பாருங்க. அந்த பிக்சர் எப்போதும் மாறவே கூடாது. நீங்க எப்பெல்லாம் உங்க ஆம்பிஷனை பத்தி நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் அந்த பிக்சர் ஃப்ரேம் தான் உங்க மனசுக்குள்ள வரணும். இதுதான் பிக்சர் ஃப்ரேம் மேனிஃபெஸ்டேஷன். நீங்க மேனிஃபெஸ்டேஷன் தான் பண்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம ரொம்ப ஈஸியா பண்ண போறீங்க. இந்த டெக்னிக் உங்க இலக்கை நீங்க நிஜமாவே அடைஞ்ச மாதிரி உணர்றதுக்கு முதல்ல நீங்க அடைய விரும்புற இலக்கு என்னங்கிறத ரொம்ப துல்லியமா முடிவு செய்யணும். அந்த இலக்கை நீங்க அடைஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எப்படியெல்லாம் இருப்பீங்கிறத பிரதிபலிக்கும் வகையில ஒரு படத்தை தயார் செய்யணும். அதாவது உங்க உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்தும் விதமா இருக்கணும். முடிஞ்சா இப்ப இருக்க ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி உங்களோட ஆம்பிஷனை அடைஞ்ச பிறகு நீங்க எப்படியெல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை ஒரு பிக்சரா கொண்டு வாங்க. இப்போ அந்த படத்தை உங்க பெட்ரூம்லயோ ஹால்லையோ எங்க வேணாலும் மாட்டி வச்சுக்கலாம். இப்போ தினமும் அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் உங்க இலக்கை வெறும் படமா பார்க்காம நிஜமாவே அது நடந்து முடிஞ்ச மாதிரி உணருங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம், நிம்மதி, திருப்தி ஏற்பட்டிருக்கும். அந்த உணர்வுகளை தான் நீங்க ரியாலிட்டியில கொண்டுட்டு வரணும். ஏன்னா அந்த எமோஷன்ஸ் தான் உங்க உடல் முழுவதும் பரவ போகுது. அப்போதான் உங்க ஆழ் மனசு அதை முழுமையா நம்ப ஆரம்பிக்கும். இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா அந்த போட்டோக்கு பின்னாடி சில பாசிட்டிவான அஃபர்மேஷன்ஸை எழுதி வைக்கலாம். இப்போ நீங்க கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு புது காருக்கு முன்னாடி நீங்க நிக்கிற மாதிரி ஒரு போட்டோ ரெடி பண்ணி உங்க ஹால்லையும் மாட்டி வச்சுட்டீங்க. இப்போ அந்த போட்டோக்கு பின்னாடி இந்த கார் என்னுடையது அப்படிங்கிற பாசிட்டிவான அஃபர்மேஷனை எழுதி வைங்க. இதுல முக்கியமா கவனிக்க வேண்டியது அந்த போட்டோல இருக்க விஷயமும் அதுக்கு பின்னாடி நீங்க எழுத போற அஃபர்மேஷனும் ஒரே விஷயத்தை தான் உணர்த்தணுமே தவிர சம்பந்தமே இல்லாத வெவ்வேறு விஷயங்களா இருக்கக்கூடாது. சரி, இப்போ இந்த டெக்னிக் எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கறதையும் பார்க்கலாமா? இந்த டெக்னிக்ல ஒரு கன்சிஸ்டன்டான ஃபோக்கஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த படத்தை பார்க்கும் போதெல்லாம் உங்க ஆம்பிஷன் உங்க நினைவுல இருந்துகிட்டே இருக்கும். நம்ம ஆழ் மனசுக்கு கற்பனைக்கும் நிஜத்துக்கும் இருக்க வித்தியாசம் தெரியாது. இதை வச்சுதான் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ப்ரோக்ராம் பண்ண போறோம். தினமும் அந்த படத்தை பார்த்து அந்த வெற்றியை நீங்க உணரும் போது உங்க ஆழ் மனசும் அந்த இலக்கு நிஜமானதா ஏத்துக்கிட்டு அதை அடைய தேவையான மோட்டிவேஷன்ல இருந்து வாய்ப்புகள் வரைக்கும் எல்லாத்தையும் உருவாக்கி கொடுக்கும். நீங்க அதை வெறும் படமா பார்க்காம உணர்வு பூர்வமா அதுல ஈடுபடும் போதுதான் அது உங்க ஈர்ப்பு ஆற்றலோட அதிர்வெண்ணை அதிகரிக்கும். அந்த ஃப்ரீக்வன்சி தான் இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகுதுங்கிறத நம்பப்படுது. அந்த ஃப்ரீக்வன்சியை எப்படி சரியா உருவாக்குறது தெரியுமா? இந்த டெக்னிக் மூலியமா நம்ம கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்து ஒரு சிக்னல் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போகும். அந்த பிக்சர் உண்மைதாங்கிறத ரொம்ப ஆழமா நம்ப ஆரம்பிக்கும். இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன், மேனிஃபெஸ்டேஷன் இதோட அடிப்படையே நம்பிக்கையா இருக்கும்போது உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்க்குள்ள போக ஆரம்பிக்கும். அந்த பாசிட்டிவான அதிர்வலைகள் இந்த யூனிவர்ஸ்ல இருக்க பாசிட்டிவான அதிர்வலைகளோட சேரும். இப்போ உங்க மைண்ட், சோல் இது எல்லாமே அந்த பிக்சரை நிஜமாக்குற ப்ராசஸ்க்குள்ள இறங்கும். அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணும். அதாவது புது புது ஐடியாஸ், அடுத்து நீங்க என்ன பண்ணணும், உங்க அடுத்த மூவ் எப்படி இருக்கணுங்கிற எல்லா விஷயங்களையும் ஒண்ணு ஒண்ணா ரொம்ப துல்லியமா யோசிக்க வைக்கும். நீங்களும் அந்த ஐடியாவை செயல்படுத்த ஆரம்பிப்பீங்க. இப்படிதான் மேனிஃபெஸ்டேஷன் உங்க லைஃப்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்ல, I am healthy, I am wealthy, I am happy அப்படிங்கிற அஃபர்மேஷனை தினமும் ஒரு முறையாவது சொல்லி பாருங்க. இது உங்க வாழ்க்கையில பணம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி இது மூணையும் கொண்டுட்டு வரும். உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்து மேல நம்பிக்கை இருக்குன்னா உடனே கமெண்ட் செக்ஷன் போய் I am healthy, I am wealthy, I am happy அப்படின்னு டைப் பண்ணுங்க. நீங்க எதை பத்தி அடிக்கடி யோசிக்கிறீங்களோ, அடிக்கடி பாக்குறீங்களோ அதுதான் ரியாலிட்டியில கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்கும். இன்னைக்கே இந்த டெக்னிக்கை உங்க லைஃப்ல ஃபாலோ பண்ணி பாருங்க. எடுத்ததுமே பெரிய பெரிய விஷயங்களுக்கு நீங்க ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்குள்ள நம்பிக்கை வரணும்ல. சோ சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. அதெல்லாம் உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை ஏற்படும். அப்போ அந்த நம்பிக்கையை உங்க அடித்தளமா வச்சு உங்க பெரிய பெரிய இலக்குகளை அடையறதுக்கு இந்த டெக்னிக்கை யூஸ் பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சூப்பரான பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you.